அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 11 தடவைகள் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதினால் நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், சில இமாம்களினுடைய கருத்து ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். அன்பார்ந்தவர்களே, எல்லா நேரத்திலும் நாம் துஆக்களை கேட்போம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக நம்முடைய துஆக்கள் கபூலாகும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாள் மிகவும் சிறந்த ஒரு நாளாக இருக்கின்றது. ஏராளமான நல்லமல்களை செய்யக்கூடிய ஒரு நாள், ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாக இந்த ஜும்ஆவுடைய நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 11 தடவைகள் நாம் இந்த துஆவை ஓதுவோம். நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ என்ன துஆ என்றால், اللهم إني أسألك من فضلك ورحمتك فإنه لا يملكها إلا أنت. اللهم إني أسألك من فضلك ورحمتك فإنه لا يملكها إلا أنت என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம்.